வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை அண்ணா மேம்பாலம் ராணி சீதை அரங்கத்தில் நடைபெற்ற தமிழ்நில ரெட்டிக்குல மன்னர்கள் வரலாறு நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில, மாவட்ட, ஒன்றிய மற்றும் நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அன்னமார் திருமண மண்டபத்தில் சேலம் வடக்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற கொங்கு குடும்ப விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். உடன் மாநில பொருளாளர் கே கே சி பாலு, பத்மவேணி கல்வி நிறுவன தாளாளர் சத்தியமூர்த்தி, மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி உள்ளிட்ட சேலம் வடக்கு மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். K M D K Erode மேற்கு மாவட்டம் கோபி மாவட்டம் கோபி மத்திய ஒன்றியம் சார்பாக ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் பிஇ அவர்கள் தலைமையில் மத்திய ஒன்றிய செயலாளர் திரு வி பி ராமர் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருப்புவனம் அஜித்தை விசாரணைக்கு அழைத்துச் சென்ற காவல்துறை வாகனத்தில் போலி நம்பர் பிளேட் இருந்தது அம்பலம். டி என் ஜீரோ ஒன்று ஜி ஜீரோ நான்கு ஒன்பது ஒன்று என்ற சென்னை பதிவெண் வாகனத்தை டி என் அறுபத்தி மூன்று ஜி ஜீரோ நான்கு தொன்னூற்றி ஒன்று என சிவகங்கை பதிவெண் கொண்ட வாகனமாக பயன்படுத்தி இருப்பதாக சிபிஐ விசாரணையில் தகவல். வியட்நாம் ஹாலாங் கடலோர பகுதியில் சுற்றுலா படகு கவிழ்ந்ததில் எட்டு குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேர் பலி, பதினோரு பேர் உயிருடன் மீட்பு. திடீரென வீசிய சூறைக்காற்றால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல். காணாமல் போனவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தீவிரம். கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடக்கம். பிவிஎஸ்சி ஏஹெச் படிப்புக்கு பொதுப்பிரிவுக்கான முதல் சுற்று கலந்தாய்வு W W W dot A D M dot T A N U V A S dot A C dot in மற்றும் W W W dot T A N U V A S dot A C dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் நடைபெறவுள்ளது. சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு மட்டும் நேரடியாக ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வேப்பேரியில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரியில் நடைபெறும். அரசு முறை சுற்றுப்பயணமாக பிரிட்டன், மாலத்தீவு நாடுகளுக்கு பிரதமர் மோடி செல்கிறார். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சுற்றுப்பயணம். பல்வேறு தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. தமிழ்நாட்டில் இன்று ஓரிரு இடங்களில் பனிரெண்டு சென்டிமீட்டர் முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. இன்று முதல் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.
லட்சத்தீவுகளில் மனிதர்கள் வசித்து வரும் தீவுகளில் ஒன்றான பித்ராவை ராணுவ பயன்பாட்டுக்காக கையகப்படுத்த திட்டம். இரண்டு மாதங்களில் ஆட்களை வேறு இடங்களில் குடியமர்த்திவிட்டு பாதுகாப்பு நிறுவனங்களிடம் ஒப்படைக்க மத்திய அரசு முடிவு. நீதிமன்றம் உத்தரவுகளை மொழிபெயர்த்து தர சாட் ஜிபிடி போன்ற ஏஐ செயலிகளை பயன்படுத்தக்கூடாது. நீதிமன்றம் அங்கீகாரம் பெற்ற ஏஐ செயலிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஏஐ பயன்பாடு தொடர்பாக நீதிமன்ற அலுவலர்களுக்கு கேரளா ஐகோர்ட் வழிகாட்டுதல்கள் வெளியீடு. மீறி பயன்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவுடன் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தகவல். போரை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தையை விரைவுபடுத்துவது உள்ளிட்ட அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.